ஒவ்வொரு நேரத்துல ஒரு சில நொடிகள் ஏற்படும் அந்த ஆனந்தம் வந்துட்டு நம்ம செல்களுக்குள்ள கூட பரவும். பொதுவாவே நமக்கு ஆன்மீகம் அப்படின்னால என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம துக்கங்களிலிருந்து விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சோ அப்படி இங்க சேனலிங் மூலமா இந்த புத்தகத்துக்கான எல்லா விஷயங்களுமே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த உயர்தல ஆசான்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க எதை சொல்ல நினைச்சாங்களோ இவங்களுடைய உடல் அண்ட் வந்துட்டு இவங்களுடைய வாய்ஸ் வாங்கிக்கிட்டு அதன் மூலமா அவங்க சொல்றாங்க எல்லா விஷயத்தையுமே. உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய விசுவாசமும் எந்த அளவுக்கு அதிகரிக்கிறதோ, உனக்குள்ள இருக்கிற அந்த இறை சக்தியை முழுமையா எப்ப நீ சரணடைகிறியோ அப்ப நீ கூட வந்துட்டு ஒரு அசென்டட் மாஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்துட்டு மூணாவது கண் காட்சிகளால மட்டும் நமக்கு கிடைக்கிறது கிடையாது. ஆனா நம்ம மனசுக்குள்ள இருக்கும் பாருங்க அந்த உணர்வுகள், அதுக்கு முன்ன கஷ்டம் துயரத்தை பார்க்கும் போதெல்லாம் நம்ம வலி ஏற்பட்ட அந்த உணர்வு மாறி. ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். இப்போ நாம பார்க்க போற புத்தகத்துடைய பெயர் தௌசண்ட் சீட்ஸ் ஆஃப் ஜாய். தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா ஆனந்தத்தின் ஆயிரம் விதைகள். இந்த புத்தகத்தை வந்துட்டு ஆனந்த் கருணேஷ் அவர்கள் எழுதியிருக்காங்க. நமக்கு இந்த ஆனந்தம் அப்படின்னாலே நிறைய வார்த்தைகள் இருக்கு. ஆனந்தம், மகிழ்ச்சி, சந்தோஷம், பேரானந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வித்தியாசமான பெயர்களை நாம சொன்னா கூட நமக்குள்ள ஏற்படுற அந்த மகிழ்ச்சியோட அளவு அப்படிங்கிறது அபரிமிதமா இருக்கும். நமக்கு ஒவ்வொரு நேரத்துல ஒரு சில நொடிகள் ஏற்படும் அந்த ஆனந்தம் வந்துட்டு நம்ம செல்களுக்குள்ள கூட பரவும். அதை நம்மளால நல்லாவே உணர முடியும். நமக்குள்ள அவ்வளவு சந்தோஷம் இருக்கும். ஒரு சின்ன சந்தோஷத்துல கூட நாம எவ்வளவு உற்சாகமா இருக்கிறோம், துள்ளி குதிக்கிறோம், எல்லா வேலையும் நம்மளால செஞ்சிட முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லார்கிட்டயும் அன்பா பேசுறோம். அவங்க நம்ம கிட்ட கோபப்பட்டாலும் கூட கொஞ்சம் பொறுமையா நாம நடந்துக்கிறோம், அக்கறையா இருக்கிறோம். ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது நமக்குள்ள எவ்வளவு பாசிட்டிவான வைப்ரேஷனை கொடுக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். பொதுவாவே நமக்கு ஆன்மீகம் அப்படின்னால என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம துக்கங்களிலிருந்து விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா உண்மையை சொல்லணும் அப்படின்னா நம்ம துன்பங்களை நாம கவனிக்கும் போது நமக்குள்ள நிறைய வலிகள் வரும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய சக்தி அப்படிங்கிறது குறைஞ்சு போயிடுது. துக்கத்திலிருந்து அப்படிங்கிறது வந்துட்டு வலியை கொடுக்கிற பாதையா இருக்கும். மகிழ்ச்சியிலிருந்து உங்க உணர்வுகளை நீங்க கவனிச்சு பாருங்க, எல்லா பிரச்சனைகளையும் நம்மளால சால்வ் பண்ண முடியும். எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் இருக்கட்டுமே, அந்த நேரத்துல ஒரு சின்ன குழந்தை சிரிச்சுட்டு நம்ம கிட்ட வந்தது அப்படின்னா, இல்ல நம்மள சுத்தி இருக்கிறவங்க ஏதோ ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லும் போது அது ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட அந்த ஒரு செகண்ட் நமக்குள்ள வர்ற அந்த சந்தோஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா மனசு வந்துட்டு அவ்வளவு அமைதியாயிடும். அப்ப நமக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வரும், இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற தைரியத்தோட நாம அடுத்த அடியை எடுத்து வைக்க ஆரம்பிச்சிருவோம். சோ தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது எங்கிருந்து வருது அப்படின்னா அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறதுல இருந்து தான் வருது. இந்த மகிழ்ச்சியோட விதைகள் நம்ம மனம் வந்துட்டு நிறைய வலிகளை தாங்கிட்டு இருக்கு. ஒரு நிலத்தை நாம எப்படி பயிரிடுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சுட்டு விதைகளை விதைக்கிறோமோ, நம்ம மனோதளத்தை என்ன பண்றோம் அப்படின்னா நல்லா கிளியர் பண்ணி மண்ணை செ-, செம்மையாக்கி ஆனந்தத்தின் விதைகளை நாம நடப்போறோம். அதன் மூலமா நமக்குள்ள எப்படிப்பட்ட உணர்வுகள் எழும், எப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்கு ஆரம்பமாகும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த புத்தகம் நமக்கு சொல்லியிருக்கு. ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்கிற சந்தேகங்கள் தான் இந்த புத்தகம் முழுக்க இருக்கு. ஏன் எனக்கு மட்டும் இருக்கு, ஏன் இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்-, எவ்வளவு கேள்விகள் இருக்கோ அத்தனை கேள்விகளையுமே இங்க அவர் கேட்டிருப்பாரு. யார்கிட்ட கேக்குறாரு அப்படின்னா அசெண்டட் மாஸ்டர்ஸ். அசெண்டட் மாஸ்டர்ஸ் அப்படின்னா உயர் தலங்கள்ல இருக்கிறவங்க. நம்ம இந்த பூமியை தாண்டி இருக்கிற நிறைய தலங்கள் இருக்கு. அந்த உயர் தலங்கள்ல இருக்கிற கடவுள்கள் நம்ம ஆஹ் ஆன்மாவும் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கிட்ட இருக்கிற ஞானத்தையும் ஆற்றலையும் எப்படி நாம பெருக்கிக்கிறது அப்படிங்கிற ஞானத்தையும் நமக்கு கொடுப்பாங்க. அதன் மூலமா நாம கூட என்ன பண்றோம் அப்படின்னா அசெண்டட் ஆக ஆரம்பிக்கிறோம். அதாவது நமக்குள்ள இறைவன் இருக்கிறார் அப்படிங்கறத யார் ஒருவர் தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழியை ஃபாலோ பண்றாங்களோ அந்த மனிதர் அசெண்டட் மாஸ்டர் இருப்பாரு. இந்த தேவதைகள் தான் நமக்கு வந்துட்டு இந்த புத்தகத்தின் மூலமா நம்மளோட பேச போறாங்க. நாம கேட்கிற எல்லா கேள்விகளுக்கும் பதில்கள் கொடுப்பாங்க. இதுல வந்துட்டு யார் நம்மளோட பேசுறாங்க அப்படின்னா மகாலட்சுமி தேவியும் சரஸ்வதி தேவியும் நம்மளோட பேசுறாங்க. இவங்க வந்துட்டு ஆனந்த் கருணேஷ் அவருக்கு வந்துட்டு பேசுறாங்க. சோ அப்படி இங்க சேனலிங் மூலமா இந்த புத்தகத்துக்கான எல்லா விஷயங்களுமே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் வந்துட்டு தன்னுடைய பத்தொன்பது வயசுலயே தனக்கு வந்துட்டு இந்த ஆன்மீக விழிப்புணர்வு அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னு சொல்வார். ஆனா அதுக்கு முன்ன ஒரு விஷயத்த கூட அவர் ஷேர் பண்றார். தன்னுடைய ஏழு அல்லது எட்டு வயசுலயே வந்துட்டு நான் ஒரு முறை வந்துட்டு ஆஹ் சைக்கிள்ல வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். சாலையோரமா இருக்கிற மரங்கள்ல அந்த இலைகள் உதிர்ந்து கீழே இருக்கிற அந்த இலைகளை பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு பேரானந்த நிலை தானாவே வந்துச்சு. அது எனக்கு இன்னமும் ஆச்சரியமா இருக்கு. இப்ப வரைக்கும் அந்த சந்தோஷம் எனக்குள்ள இருந்து பிரியவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. மாஸ்டர்ஸ், நீங்க கூட நினைச்சு பாருங்க, நம்மளுடைய சின்ன வயசுலயோ இல்ல நல்லா ஒரு சந்தோஷமான ஒரு நொடி பொழுதோ அது ஏதோ ஒண்ணு இன்னமும் அதை நினைக்கும் போதே நமக்கு வந்துட்டு உள்ளுக்குள்ள அவ்வளவு சந்தோஷம் பிறக்கும். அந்த பேரானந்த நிலை அப்படிங்கிறது நமக்குள்ள எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கு. ஆனா வளர வளர அது நம்மளுக்கு மறந்து போயிடுது. தன்னுடைய பத்தொன்பது வயசுல வந்துட்டு ஒரு முறை என்ன ஆகுது அப்படின்னா, திடீர்னு அவருக்கு ஏதோ ஒரு வலி வந்த மாதிரி இருக்கு உள்ளுக்குள்ள. ஏன் அந்த வலி வருது அப்படின்னு கூட அவரால் தெரிஞ்சுக்க முடியல. அவரு தன்னுடைய வீட்டுல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனாலும் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு வலி எனக்குள்ள இருந்துட்டே இருந்தது அப்படின்னு சொல்றாரு. ஒன்பது மாசம் இந்த வலியில ரொம்ப கஷ்டப்படுறாரு. எதுலையாவது ஒரு தீர்வு கிடைக்குமான்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் பக்கமா மருந்துகளை வாங்கிக்கிறாரு. இந்த பக்கம் ஏதாவது ஸ்பிரிச்சுவாலிட்டியில நமக்கு இதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான முயற்சிகளையும் அவர் செய்யறாரு. பகவத்கீதையை படிக்கிறாரு, குரானை படிக்கிறாரு, பைபிள் படிக்கிறாரு. ஆனாலும் வந்துட்டு அந்த வலி போகவே இல்லை. ஏன் வருது அப்படிங்கிறது கூட அவருக்கு புரியவும் இல்லை. ஒரு சின்ன புத்தகம் அவருக்கு கிடைக்குது, ஜென் புத்தகம். அந்த ஜென் புத்தகத்தை படிக்கும் போது ஆமா இதானே நான் தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவேர்னஸ் அவருக்குள்ள, விழிப்புணர்வு அப்படிங்கிறது வருது. ஏதோ ஒரு புத்தகத்துல நாம படிக்கிற ஒரு வார்த்தை, ஒரு வாக்கியம், இல்லைன்னா யாரோ ஒருத்தர் பேசும்போது கேட்கும் ஒரு வார்த்தை நமக்குள்ள வந்துட்டு ஏதோ ஒரு புதிய விடியலை கொடுத்த மாதிரி இருக்கும். அதாவது அந்த புத்தகத்துல என்ன இருந்தது அப்படின்னா, உங்க வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை அங்கீகாரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இந்த ஒரு வார்த்தை அவருக்குள்ள வந்துட்டு மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. நான் எனக்கு ஏற்பட்ட இந்த வலியை வந்துட்டு ஏன் ஏன் ஏன்னு சொல்லிட்டு எதிர்த்துட்டு இருக்கிறேன், ஓகே வந்திருக்கு, நான் வந்துட்டு அங்கீகாரம் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ அந்த வலிக்கு அவர் அங்கீகாரம் கொடுத்தாரோ அப்பவே அந்த வலி அவருக்குள்ள குறைஞ்ச மாதிரி இருந்தது. ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய புத்தகம், ஓஷோ அவர்களுடைய புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புத்தகங்களை படிக்கிறார். ஆனா அந்த ஒன்பது மாசத்துல அவர் நிறைய டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறாரு இல்லையா, ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துக்கிறாரு இல்லையா, அதனுடைய தாக்கம் என்னாச்சுன்னா அவருடைய உடல்நிலை சரியில்லாம போயிடுது. ஆனா எப்படி இருந்தாருன்னா உடம்புதான் அவருக்கு சரியில்லையே தவிர மனம் வந்துட்டு அவ்வளவு ஆக்டிவா இருந்தது. பத்து வருஷத்தையும் அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா பிஹெச்டி டிகிரி வாங்குறாரு. அந்த பத்து வருஷத்திலேயே வந்துட்டு நிறைய புக்ஸ் படிக்கிறார், நிறைய தியானம் செய்யறாரு. அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சது. அது இரவு நேரத்துல அப்படி வரும்போது அவருக்கு ஒரு பயம் வர ஆரம்பிக்குது. அப்பெல்லாம் அவருக்கு வந்துட்டு ஏதோ ஒரு கை வந்துட்டு அவரை தொட்டு ஆசீர்வதிக்கிற மாதிரி இருக்கும், பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி இருக்கும். அந்த கைகளை பார்க்கும்போதே அவருக்கு வந்துட்டு அவ்வளவு சந்தோஷம் இருக்கும், உடல் வந்துட்டு குணமாகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தொடர்ந்து என்ன பண்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்துட்டு art of living Sri Ravishankar ji அவர்களுடைய அமைப்புல சேர்றாரு. ஆஹ் அதே போல தியானத்துல வந்துட்டு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வருது. ரவிசங்கர்ஜியோட அவர் வந்துட்டு ஆஸ்ட்ரல் டிராவல் பண்ற எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வருது. ஆனா பகல எழுந்து பார்க்கும்போது அவருக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படுது.
அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்றாரு. ஓகே, அவர் எனக்கு வந்துட்டு ஒரு பாதையை காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு. சோ அதன் பிரகாரம் அந்த பத்து வருஷத்தையும் தியானத்தை மட்டுமே செஞ்சுட்டு கிரியா யோகம், தியானம், புக்ஸ் ரீடிங் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலையை தொடர்ந்துட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி ஏழுல வந்துட்டு ஆஹ் தன்னுடைய அசிஸ்டன்ட் ஜே கமலா தேவி அவங்களும் இவங்களுமா சேர்ந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதில் வந்துட்டு ஜெட் கமலா தேவி அவங்களுக்கு வந்துட்டு மெசேஜஸ் வர சேனலிங் மெசேஜஸ் அவர் மூலமா வருது. இந்த சேனலிங் பண்ணும்போது உயர்தல ஆசான்கள் அவங்க கூட கனெக்ட் ஆவாங்க. அப்போ இவங்களுடைய பிரெயின் வந்துட்டு காமா ஸ்டேஜ்ல இருக்கும். சோ இவங்களுடைய பிரெயின் கூட அந்த ஃப்ரீக்வன்சிக்கு கனெக்ட் ஆகுது. அப்போ அந்த உயர்தல ஆசான்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க எதை சொல்ல நினைச்சாங்களோ இவங்களுடைய உடல் அண்ட் வந்துட்டு இவங்களுடைய வாய்ஸ் வாங்கிக்கிட்டு அதன் மூலமா அவங்க சொல்றாங்க எல்லா விஷயத்தையுமே. நம்ம கேட்க கேட்க சொல்ற விஷயங்கள் இருக்கு, இல்ல அவங்களே சொல்ற விஷயங்களும் இருக்கு. சோ இதுதான் சேனலிங் மெசேஜ் அப்படின்றது. சோ அப்படி ஜே கமலா அவங்களுடைய மூலமா இவங்களுக்கு சேனலிங் மெசேஜஸ் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்குது. அங்க கனெக்ட் ஆகி சொல்றவங்க தான் மகாலட்சுமி தேவி அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த மகாலட்சுமி தேவி, சரஸ்வதி தேவி இந்த புத்தகத்தின் மூலமா நம்மளோட பேசுவாங்க. இதை தொடர்ந்து அவருடைய உணர்வு நிலைகள் ஹையஸ்ட் ஸ்டேஜுக்கு போக போக எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்னும் நிறைய மாஸ்டர்ஸ் அவங்க கூட கனெக்ட் ஆகுறாங்க. எந்தெந்த விஷயங்கள் நமக்கு எப்படிப்பட்ட சந்தேகங்கள் இருக்குமோ அப்படிப்பட்ட கேள்விகள்லாம் பதில் வந்துட்டு இருக்கும் மகாலட்சுமி தேவி கிட்ட இருந்து. அப்ப இவருக்கு வந்துட்டு ஒரு சின்ன ஒரு யோசனை வருது. ஆஹா, நமக்கு வந்துட்டு ஆஹ் கடவுளே வந்துட்டு பதில் சொல்லிட்டு இருக்காங்களே, அப்ப நாம எவ்வளவு கிரேட் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தோணுது. அதே சந்தோஷத்தோட அவர் வந்துட்டு என்ன பண்றாரு, மகாலட்சுமி கிட்ட கேக்குறாங்க, ஆஹ் அம்மா எனக்கு மட்டும் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னா நானு என்ன, நான் மட்டும் அவ்வளோ கிரேட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு அந்த அன்னை வந்துட்டு இல்ல கிடையாது, நீ எதுவும் ஸ்பெஷல் கிடையாது, எனக்கு எல்லாருமே ஸ்பெஷல் தான், எல்லார்கிட்டயும் ஒரு சிறப்பு இருக்கு, அது போலதான் நீயும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆஹ் என்கிட்ட மட்டும் நீங்க பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு பர்சன்ட் நம்பிக்கை இருக்குன்னா உனக்கு வந்துட்டு பத்து பர்சன்ட் நம்பிக்கை இருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த சின்ன சந்தேகம், அந்த நம்பிக்கையின்மை தான் நமக்கு என்ன பண்ணுது, அந்த கனெக்டிவிட்டியை கொடுக்க மாட்டானது. ஆனாலும் இது பத்தாது, உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய விசுவாசமும் எந்த அளவுக்கு அதிகரிக்கிறதோ, உனக்குள்ள இருக்கிற அந்த இறை சக்தியை முழுமையா எப்ப நீ சரணடைகிறியோ அப்ப நீ கூட வந்துட்டு ஒரு அசென்டட் மாஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு துளி சந்தேகம் கூட இல்லாம முழுமையா இருக்கணும். அப்போ அவங்களுடைய பேச்சுக்களை நம்மளால கேட்க முடியும். உங்களுக்கு தியானத்துல வர்றது எல்லாமே உங்களுக்கான மெசேஜ், உங்களுடைய முன்னேற்றத்துக்கான மெசேஜ். சோ நீங்க அதை பத்தி யோசிக்க வேண்டாம், அதை கவனிங்க.
கவனிச்சாலே போதும் மாஸ்டர்ஸ், நாம முன்னேறி போயிட்டே இருக்கலாம். அப்படின்னா நான் அதை எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அப்படி என்ன என்னால நான் ஞாபகம் வச்சுக்க முடியலன்னா பரவாயில்லை, அப்ப நம்மளுடைய தியானம் இன்னும் அதிகமாகணும்னு அர்த்தமே தவிர மத்தபடி அங்க தெரியல அப்படிங்கிறது காரணமே கிடையாது. நம்மளுடைய ஃப்ரீக்வன்சி அப்படிங்கிறது அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்காவே அது என்ன ஆகுது, நமக்கு வந்துட்டு தெரிய ஆரம்பிச்சிடும். சோ நாம கவலை அப்படிங்கிறத படாம என்ன பண்ணணும், முன்னேறி கொண்டே போகணும். அப்படின்னா எதை பத்தியும் யோசிக்காம எது நமக்கு தெரியுதோ தெரியலையோ எதுவா இருந்தாலும் சரி கவனிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். கவனம் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு வேணும் மாஸ்டர்ஸ். சோ அதுக்கப்புறமா என்ன பண்றாங்க, அவர் வந்துட்டு அந்த சேனலிங் மெசேஜ் அந்த ஜெ கமலா அவங்க மூலமா வந்துட்டு நிறைய தகவல்கள் மகாலட்சுமி கிட்ட இருந்து வாங்குறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இரண்டாயிரத்தி பன்னெண்டுல என்ன ஆகுது அப்படின்னா, அவருடைய அப்பா இறந்ததுக்கு அப்புறமா ஆஹ் அதுக்கப்புறமா வந்துட்டு இவருக்கே வந்துட்டு அந்த மெசேஜஸ் வர ஆரம்பிச்சது. அது வரைக்கும் இன்னொருத்தர் மூலமா வந்துட்டு இருந்த மெசேஜ் என்ன ஆகுது அப்படின்னா இவருக்குள்ள இருந்தே வர ஆரம்பிக்குது. மகாலட்சுமி தேவி அவங்களுக்கு காட்சியா தந்தாங்க. சரஸ்வதி தேவி வந்துட்டு ஒரு உணர்வா அவங்களுக்குள்ள ஒரு பதில்களை தந்தாங்க. அதுல வந்துட்டு அவர் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மகாலட்சுமி தேவி கிட்ட நான் பேசும்போது எனக்குள்ள இருக்கிற ஆசைகள், எனக்குள்ள இருக்கிற ஆர்வங்கள் எல்லாமே வந்துட்டு மகிழ்ச்சியா மாறுச்சு. அந்த உணர்வு கொஞ்சம் ஃபீல் ஃபீல் பண்ணி பாருங்க மாஸ்டர்ஸ். சரஸ்வதி தேவி கிட்ட இருந்து என்ன கிடைச்சது அப்படின்றத சொல்லும் போது என்னுடைய உணர்ச்சிகள், என்னுடைய புத்தி, இது எல்லாமே எப்படி மாறுச்சுன்னா அன்பாகவும் ஞானமாகவும் மாறுச்சு. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க மாஸ்டர்ஸ். நாம கடவுள்களை எதுக்காக வச்சோம் அப்படின்னு சொன்னா ஒவ்வொருத்தர்கிட்டயும் நாம அந்த ஞானத்தை எடுத்துக்கணுன்றதுக்காக நமக்கு புரியுற மாதிரி வைக்கப்பட்டதுதான் கடவுள்கள், உருவங்கள் எல்லாமே வந்துட்டு. அந்த அளவுக்கு ஒரு சக்தியை இந்த மாஸ்டர்ஸ் கிட்ட பேசும்போது அவருக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இந்த புக்குக்கான எல்லா விஷயங்களையும் சேகரிச்சுட்டாரு. ஒரு வருஷம் முடியுது. அப்ப இது இந்த புக்கு ரெடி ஆயிடுது. ஓகே, அப்படின்னா நாம இந்த பிரிண்ட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு அவர் நினைக்கும் போது அப்ப மகாலட்சுமி சொல்றாங்க, இல்ல இப்ப நீ இதை கொடுக்காத, இன்னும் அது ரெடி ஆகல அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு புரியல, ஆஹ் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அதே நேரத்துல இந்த புக்குக்கு வந்துட்டு ஒரு பெயர் வைக்கணும் இல்லையா, அந்த பேர் என்ன வைக்கலாம், ஒரு ஆனந்தம் அப்படிங்கறத சேர்ந்த மாதிரியான ஆஹ் ஒரு வார்த்தை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்களும் அவங்க ஜெட் கமலான்னு இருக்காங்க இல்லையா, அவங்களும் நிறைய வார்த்தைகள் எல்லாம் தேடி தேடி சொல்றாங்க. ஆனா எதுவுமே அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இது இல்ல, இது இல்ல, இது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு நாள் ஒரு ஆஹ் சிவபெருமானுடைய ஸ்டோரிய பாக்குறாரு அவர் வந்துட்டு. அது என்ன ஸ்டோரி அப்படின்னா, பார்வதி தேவி வந்து சிவனை பூஜிக்கிறதுக்காக ஆஹ் மலர்களை எடுத்து சேகரிச்சு வச்சிருப்பாங்க. அதை எண்ணி பார்க்கும்போது ஆயிரம் மலர்களுக்கு ரெண்டு மலர் குறைவா இருக்கும்.
அப்போ தன்னுடைய மார்பகங்களை வந்துட்டு மலர்களா அங்க வைக்கிறதுக்கு பார்வதி தேவி நினைக்கிறாங்க. அதை பார்த்து சிவபெருமான் வந்துட்டு காட்சி கொடுக்கிறார். ஆயிரம் மலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை பாக்குறாரு. அப்போ அவரு உடனே அவருக்கு தோணுது, ஓகே மகிழ்ச்சிக்கான ஆயிரம் மலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் மகாலட்சுமி அவங்க கிட்ட சொல்லும் போது அவங்க வந்துட்டு இல்ல இல்ல இது மலர்கள் கிடையாது, அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இது விதையா அப்படின்னா ஆமா கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு தௌசண்ட் சீட்ஸ் ஆஃப் ஜாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்துக்கு பெயரை வைக்கிறாங்க. இந்த புத்தகத்தோட நம்ம டிராவல் பண்ற எல்லா நேரமும் வந்துட்டு அந்த மகிழ்ச்சி நம்ம கூட நிறைஞ்சு இருக்கும். எந்த சந்தேகமெல்லாம் நமக்குள்ள இருந்ததோ அந்த சந்தேகம் எல்லாம் கிளியர் ஆகி அந்த மகிழ்ச்சி, அந்த உணர்வு அப்படிங்கிறது நமக்குள்ள அதிகமாகும். எப்போ அந்த உணர்வு அதிகமாகுதோ, இப்ப நம்ம வலியோ துயரமோ இருக்கும்போது அது குறைநிலை உணர்வுகள், அதுவே சந்தோஷமா நாம இருக்கும்போது அது உயர்நிலை உணர்வுகள். அதுலயும் இன்னும் நாம அதிகமாகும் போது கடவுளுக்கான உணர்வை நம்மளால உணர முடியுது. ஏன்னா அவங்க ஹையஸ்ட். இந்த உணர்வு நிலை மாற்றங்கள் தான் நாம அந்த கடவுளை அடையக்கூடிய வழி. இப்ப நீங்க நாம சொல்லுவோம், தியானத்துக்கு வந்ததுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்க, தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா எப்படி இருக்கீங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னு சொல்றோம். ஆனா நிச்சயமா கிடையாது. அது வந்துட்டு மூணாவது கண் காட்சிகளால மட்டும் நமக்கு கிடைக்கிறது கிடையாது. ஆனா நம்ம மனசுக்குள்ள இருக்கும் பாருங்க அந்த உணர்வுகள், அதுக்கு முன்ன கஷ்டம் துயரத்தை பார்க்கும் போதெல்லாம் நம்ம வலி ஏற்பட்ட அந்த உணர்வு மாறி இன்னைக்கு வந்து ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது வருது இல்லையா? அந்த உணர்வுகளின் மாற்றம் தான் நமக்குள்ள நாம பயணம் செய்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு சாட்சி. அதுதான் உண்மை. ஹையஸ்ட் ஸ்டேஜுக்கு நாம போகும்போது நாம தான் அந்த இறைவன் அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும். இனி பிரிண்டிங் கொடுக்கலாம் அப்படின்னா அப்பயும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இல்ல கிடையாது, இப்பயும் கிடையாது, அந்த புக்குக்கான தேவையான எனர்ஜி இன்னும் வரணும், அந்த புக்குக்கே ஒரு எனர்ஜி வேணும். அதுக்காக நீ என்ன பண்ற, நீ எங்கெல்லாம் போறியோ அந்த எல்லா இடத்துக்கும் இந்த புத்தகத்தை நீ கையில எடுத்துட்டு போ, நீ அந்த புக்கை திறக்காத, ஆனா வந்துட்டு அந்த புக்கை நீ வச்சுட்டு நீ தியானம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவரும் எந்த ஆஹ் நாடுகளுக்கு போனாலும் சரி, எந்த ஊர்களுக்கு போனாலும் சரி, என்ன பண்றாரு, அந்த புக்கை கையிலேயே எடுத்துட்டு போறாரு. புக்கை திறக்கறதெல்லாம் கிடையாது, எதுவும் பண்றது கிடையாது. ஆனா அந்த இடத்துல உட்காந்துட்டு தியானம் பண்ணிட்டு அவர் எடுத்துட்டு வருவார். அப்படி ஒரு வருஷம் நடந்ததுக்கு அப்புறமா ஓகே இப்ப நீ பிரிண்ட்டுக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி தேவி சொன்னதுக்கு அப்புறமா இந்த புக் அப்படிங்கிறது நம்ம கைக்கு வருது மாஸ்டர்ஸ். இன்னைக்கு நான் இத இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இதனுடைய தொடர்ச்சியை நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you masters.